நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் சிலர் இன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்துக்கு வருகை தந்தனர்.
ජනතාව තීන්දුවක් අරගෙන තියෙනවා. ඒ තීන්දුවට අපි නමනවා.
நாட்டு மக்கள் தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளனர்.
ඒ වගේම සුබ පතනවා වර්තමාන ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමාටත් එතුමා පිහිටවන ආණ්ඩුවටත් එතුමාලා ලබා දුන්නු ඒ පොරොන්දු ඉෂ්ට කරන්න හැකියාව ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා.
அந்த தீர்மானத்தை நாம் மதிக்கின்றோம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் நான் வாழ்த்து தெரிவிக்கின்றேன். வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதற்கான இயலுமை கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
මොකද ඒක තමයි අද අපි ජනතාවගෙන් බලාපොරොත්තු වෙන්නේ. හොඳ ඕනෑම දෙයකට අපේ ප්‍රතිපත්ති එක්ක ගැලපෙන රටට ගැලපෙන ඕනෑම දෙයකට අපි සහයෝගය ලබා දෙනවා.
அதுவே நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. எமது கட்சியின் கொள்கைகளுக்கும் நாட்டுக்கும் ஏற்ற எந்த ஒரு விடயத்துக்கும் அவருக்கு ஆதரவளிப்போம்.
ඒ වගේම තමයි ඉදිරියේදී එන ඕනෑම මැතිවරණයක ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ශක්තිමත්ව මුහුණ දෙන්න අවශ්‍ය වැඩපිළිවෙල අපි ක්‍රියාත්මක කරනවා.
அதேபோன்று எதிர்காலத்தில் நடத்தப்படும் எந்த ஒரு தேர்தலுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வலுவாக போட்டியிடுவதற்கான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும்.
පරාජයක් බලාපොරොත්තු වුණාද?
පිළිවෙල අපි ක්‍රියාත්මක කරනවා.
දැන් මෙවැනි පරාජයක් බලාපොරොත්තු වුණාද? මෙවැනි දරුණු පරාජයක්.
දැන් මම හිතන්නේ දරුණුද නැද්ද කියන කාරණේ අදාළ වෙන්නේ නැහැ.
பாரிய தோல்வியா இல்லையா என்பது இங்கு முக்கியமில்லை.
මොකද ජයග්‍රාහකයෝ එක්කෙනයි ඉන්නේ.
ஒருவர் அல்லவா வெற்றியீட்ட முடியும்.
පරාජය වෙන අය පරාජය වෙලා තියෙනවා.
தோல்வி அடைபவர்கள் தோல்வி அடைவார்கள்.
හැබැයි වැදගත් කාරණේ තමයි අපි මේකෙන් ඉගෙන ගත යුතු පාඩම.
இதனூடாக இதனை கற்றுக்கொண்டோம் என்பதே முக்கியமானது.
අනිත් පැත්තෙන් 3% ජයග්‍රහණය කරලා පෙන්නලා දීලා තියෙනවා.
மற்றைய பக்கத்தில் 100ல் 3 வீதமானோர் வெற்றியீட்டி காண்பித்துள்ளனர்.
ඒ හින්දා පරාජයේ ප්‍රමාණයට වඩා අපි නැගිටින ප්‍රමාණය තමයි වැදගත්.
எனவே தோல்வியின் அளவை விட நாம் எழுந்திருக்கும் அளவே முக்கியமானது. குறுகிய காலத்தில் மிகவும் வலுவான முறையில் எழுந்திருக்க தயாராக இருக்கின்றோம்.
මම හිතනවා අපි ඉතාමත් ශක්තිමත්ව කෙටි කාලෙකින් නැගිටින්න අපි සූදානම්. කාලෙකින් නැගිටින්න අපි සූදානම්.
3% ප්‍රතිශතයත් නැතිව ගිහිල්ලා තියෙන මට්ටමක ඔබතුමාලා මොන වගේ මානසික මට්ටමකද දැන් ඉන්නේ?
100ට
100க்கு 3 வீதத்தை மாற்ற முடியும் என்பதை பெறுபவர்கள் நிரூபித்துள்ளன. எனவே அது தொடர்பில் நாம் அச்சமிடவில்லை. அடுத்த பொதுத் தேர்தலில் இந்த பெறுபேற்றை மாற்றும் அளவுக்கு மக்கள் மாற்றமடைவார்கள்.
ජනය හැරවෙනවා.
දැන් මේ නිර්මාතෘවරයාත් රටේ නැති වෙලාවක දාලා ගිහිල්ලා නේද?
නෑ, ඒක සාමාන්‍ය දෙයක්. බැසිල් රාජපක්ෂ මහත්මයා රට යනවා, රට යනකොටත් අපේ රටට නිවුස් එකක්, රටට එනකොටත් ඒක නිවුස් එකක්, ඒක නිවුස් එකක් විතරයි.
இல்லை, இது சாதாரண விடயம். பெசில் ராஜபக்ச வெளிநாடு செல்வார். அது நாட்டுக்கு ஒரு செய்தி, நாடு திரும்புவதும் ஒரு செய்தி.
තාම ඡන්දෙට කලින් දවසේ බැසිල් රාජපක්ෂ මහත්මයා රටින් ගිහිල්ලා තියෙනවා.
எனவே அது செய்தி மாத்திரமே. தேர்தலுக்கு முதல் பெசில் ராஜபக்ச சென்றார்.
ඡන්දෙ ඉවරලා ටික දවසකින් ආපහු ලංකාවට එනවා.
தேர்தல் நிறைவேற்றி சில நாட்களில் நாட்டுக்கு வருகை தருவார்.
ලංකාවට එනවයි කියන්නේ බැසිල් රාජපක්ෂ ටිකක් දරුණු සීන් එකක්.
பெசில் ராஜபக்ச இலங்கைக்கு வருகை தருவது சற்று கடுமையான காட்சியாகும்.
දරුණු සීන් එකක්.